என்னதான் விதவிதமாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் நம்ம கோவிலில் கொடுக்குற புளிசாதம் டேஸ்ட் வருமா? எவ்வளோ பெரிய கியூ நின்றாலும் அழகாக நின்று வாங்கி சாப்பிட்டு தான் வருவோம். அந்த புளிசாதத்தை நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, மிளகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வடிகட்டின புளி கரைச்சலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரை இதில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு திக்காகி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற வச்ச சாதத்தோட நம்ம புளி கரைச்சலையும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க பவுடரையும் இதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா அருமையான புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக.